இன்றைக்கி நம்ம வீடியோவில் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச உருளைக்கிழங்கு வறுவல் ரொம்ப சிம்பிளாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த பொட்டேட்டோ ஃப்ரை செய்கிறதுக்கு நான் சின்ன சின்ன உருளைக்கிழங்கா எடுத்திருக்கேன். நீங்கள் பெரிய உருளைக்கிழங்குல கூட செய்யலாம். இந்த மாதிரி தோலெல்லாம் நீக்கிட்டு தண்ணியில் நம்ம உருளைக்கிழங்கை போட்டு வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஸ்லைசஸ் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அது மாதிரி நீங்கள் பார்த்து கட் பண்ணிக்கோங்க. நான் ஓரளவு திக்காகவும் இல்லாமல் தின்னாகவும் இல்லாமல் இந்த மாதிரி மீடியமான சைஸில் தான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த உருளைக்கிழங்கு வறுவல் வந்து நான் தோசை கல்லில் தான் செய்கிறேன். அதனால் இந்த அளவுக்கு நம்மளுக்கு தின்னாக இருந்தால் கூட ஒட்டாமல் நம்மளுக்கு நல்லா கிறிஸ்பியாக ஃப்ரை ஆகி வரும். கட் பண்ண அந்த உருளைக்கிழங்கு ஸ்லைசஸ்லாம் ஒரு ரெண்டு தடவை தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு நம்ம அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இந்த அளவு நல்ல மெல்லிசாக கட் பண்ணால் நம்ம தோசை கல்லில் போட்டு எடுக்கும்போது தான் நம்மளுக்கு கிறிஸ்பியாக வரும். இதை கடாயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்திங்கன்னா எல்லாமே வந்து ஒட்டிக்கும். கடாயில் பொரிக்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் திக்காக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ தோசைக்கல்ல தேவையான அளவு மட்டும் ஃபஸ்ட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம வாஷ் பண்ண அந்த உருளைக்கிழங்கு ஸ்லைசஸ்லாம் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து உடனே நிறைய எண்ணெய் சேர்க்கணும்னு இல்லை, இடையில இடையில நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்தா மட்டும் போதும். அப்போ தான் நம்மளுக்கு நல்லா கிறிஸ்பியாக வரும். ஃபஸ்ட்டு நம்ம உருளைக்கிழங்கெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா உருளைக்கிழங்கோட எல்லா பக்கத்துலேயும் எண்ணெயில் நல்லா படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் மிதமான தீயிலே வச்சிடணும். சேர்க்கும் போது கொஞ்சம் ஈரப்பதத்தில் ஒரு மாதிரி திக்காக இருந்த மாதிரி இருக்கும். இது எண்ணெயில் ஒரு அஞ்சு நிமிஷம் மிதமான தீயில் லைட்டாக ஃப்ரை ஆகும் போது நம்மளுக்கு வந்து ஒரு லைட்டாக கிறிஸ்பினஸ் வரும். அந்த மாதிரி கிறிஸ்பி வரும்போது தான் நம்ம இதில் மசாலா வந்து சேர்க்கணும். அதுக்கப்புறமா தான் நம்ம உப்பு எல்லாமே வந்து நம்ம பார்த்து சேர்க்கணும். இதில் ரொம்ப சிம்பிளான மசாலா தான் வந்து நம்ம சேர்க்க போகிறோம். கொஞ்சமாக மஞ்சத்தூளும் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இதில் மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். நான் எல்லாமே வந்து கொஞ்சம் அளவாக தான் வந்து இதில் சேர்த்துருக்கேன். மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா. கரம் மசாலா ஃப்ளேவர் வந்து உங்களுக்கு பிடிக்கலைன்னா நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். இதுக்கு பதிலாக வந்து சிக்கன் மசாலாவோ இல்லை வேறு ஏதாவது உங்களுக்கு நான்வெஜ் டேஸ்ட்டில் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த மசாலா கூட நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். எப்படி சேர்த்தாலுமே இந்த உருளைக்கிழங்கு வறுவல் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், கரம் மசாலா இந்த மூணு மசாலா மட்டுமே போதும். இந்த சைட் டிஷ் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம சேர்த்த அந்த மசாலாலாம் உருளைக்கிழங்கோட எல்லா ஸ்லைசஸ்லேயும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மசாலா சேர்த்து ஃப்ரை ஆக வரைக்குமே நம்ம ஸ்டவ்வை மிதமான தீயிலே வச்சுக்கணும். இப்போ கொஞ்சம் ஃப்ரை ஆனதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு உப்பு, அந்த மிளகாத்தூள், மஞ்சத்தூள் எல்லாமே மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கலாம். நம்ம தோசைக்கல்ல பண்ணும்போது எண்ணெயோட அளவு வந்து ரொம்ப கம்மியாக சேர்த்த மாதிரி தான் இருக்கும். நம்ம கடாயில் பண்ணும்போது கூட இது அடிப்பிடிக்கும்னு சொல்லி நிறைய எண்ணெய் சேர்ப்போம். அது எண்ணெயாக இருந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை தோசைக்கல்ல செஞ்சு பாருங்கள். எண்ணெயுமே நம்மளுக்கு கம்மியாக தான் எடுக்கும். இந்த மாதிரி இடையில இடையில ஒரு ரெண்டு தடவை மட்டும் நம்ம எண்ணெய் சேர்த்தா போதும். உங்களுக்கு உருளைக்கிழங்கு எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக வேணுமோ அந்த அளவுக்கு வரைக்கும் நீங்கள் அடுப்பில் வச்சா போதும். நான் ஓரளவு ரொம்ப கிறிஸ்பியாக வந்து சிப்ஸ் மாதிரி இருக்கிற மாதிரி பண்ணல, ஓரளவு வந்து சாப்பிட்ற மாதிரி தான் பண்ணியிருக்கேன். இந்த அளவுக்கு வந்ததுமே வந்து நான் ஆஃப் பண்ணிட்டேன். இது வந்து சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ஒரு தடவை இந்த மாதிரி உருளைக்கிழங்கு வறுவல் வந்து செஞ்சு பாருங்கள். இது மாதிரி சிம்பிளான வீடியோ பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.